வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தென்னிலங்கையின் தினசரி பரபரப்புகளுக்கு இடையே தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் உள்ள முக்கிய தலைவரான டெலோ தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை மையப்படுத்திய சில அமானுஷ்யங்கள் செய்திகளாக வருகின்றன. செல்வம் அடைக்கலநாதனின் குரலை போன்று அச்சொட்டாக ஒலிக்கும் ஒரு சர்ச்சை விடயங்களை தாங்கிய ஒலிப்பதிவு குரல் சமூக ஊடகங்களில் பரபரப்பை தோற்றுவித்துள்ளது. இந்த ஒலிப்பதிவில் செல்வம் அடைக்கலநாதனுடன் கொதிநிலையுடனும் அச்சத்துடனும் பதற்றத்துடனும் உரையாடிய ஒருவர் கடந்த மாதம் நீர்கொழும்பு பகுதியில் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் மீட்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இந்த விடயம் தற்போது பரபரப்பான ஒரு பேசு பொருளாக பற்றி பிடிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கனடாவில் வசிக்கும் ஒருவர் தனக்கு தொலைபேசி ஊடாக அச்சுறுத்தல் ஒன்றை விடுத்ததாக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் செல்வம் அடைக்கலநாதனும் முறைப்பாடு ஒன்றை செய்திருப்பதால் இந்த விடயத்தில் ஏதோ நடக்கின்றது என்ற விடயம் சமூக வலைத்தளங்களுக்கு மட்டுமல்ல சாமானியர்களுக்கும் மெல்ல மெல்ல புலப்பட ஆரம்பிக்கின்றது. செல்வம் அடைக்கலநாதனின் வாகனம் நேற்று முன்தினம் வவுனியா பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்த நிலையில் இந்த விடயமும் ஒரு தீப்பரவலாக பரவ தலைப்படுகின்றது. தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் உடலமாக மீட்கப்பட்ட நபருக்கும் ஒரு முப்பது வயதுடைய பெண்ணுக்கும் செல்வம் அடைக்கலநாதன் போன்று குரலை ஒலிக்கவிடும் ஒருவருக்கும் இடையில் ஏதோ சிக்கலான தொடர்புகள் இருப்பதை இந்த ஒலிப்பதிவை நோக்கும் போது இல்லை என்றால் செவிமடுக்கும் போது காண கிடக்கின்றது. குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதனின் குரல் போல ஒலிக்கும் குரலால் எச்சரிக்கப்பட்ட அந்த நபர்தான் தற்கொலை செய்து கொண்டதாக மீட்கப்பட்ட நிலையில் அவரது மரணத்துக்கு முன்னரான குரல் தற்போது சமூக வலைத்தளங்களை பரபரப்பாக்கி இருக்கின்றது. இந்த பின்னணியில் தான் கனடாவிலிருந்து தனக்கு தொலைபேசி அச்சுறுத்தல் ஒன்று வந்ததாக செல்வம் அடைக்கலநாதனும் காவல்துறையில் முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார். இந்த பரபரப்பான விடயத்துக்கு அப்பால் இந்த விடயத்தை தனது பிரசன்னத்துடன் வெளிப்படுத்திய யூடியூபர் எனப்படும் சமூக வலையொலி பதிவாளர் ஒருவருக்கு எதிராக மன்னார் மேயர், அதாவது மன்னார் நகர முதல்வரும் தனியாக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்திருப்பதாக கூறப்படுகின்றது.
இப்போது இந்த விடயம் டெலோ உறுப்பினர்களுக்கே விடை தெரிய வேண்டிய ஒரு விடயமாக இருப்பதால் இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் அதற்குரிய நாயகனாக கருதப்படும், இல்லையென்றால் செல்வம் அடைக்கலநாதனின் குரல் போல அந்த குரல் ஒலிப்பதால் செல்வம் அடைக்கலநாதன் தான் இந்த விடயங்களில் பகிரங்கமான கருத்துக்களை சொல்லி இந்த விடயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். தமிழர் தரப்பில் இவ்வாறான அதிருப்தியான விடயங்கள் நீட்டப்பட ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தனது வரவு செலவு திட்டத்தை எதிர்வரும் ஏழாம் தேதி இலங்கையருக்காக நீட்ட உள்ள நிலையில் தெற்கிலும் சளைக்காது மாபியா துப்பாக்கிகள் நீட்டப்படுகின்றன. அந்த வரிசையில்
அனுர அரசாங்க தரப்பின் மாபியா மீதான பிடிகள் இறுக்கப்பட்டாலும் பதிலடியாக மாபியா தரப்பால் தீர்க்கப்படும் வேட்டுக்களும் ஒலிக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்துக்கு அருகில் இன்று காலை நடத்தப்பட்ட இன்னொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மாபியா உறவுகளால் கடற்தொழில்துறை தொழில் அதிபராக செழித்து வளர்ந்த முகம் ஒன்று பலியானது. வெள்ளை நிற வாகனம் ஒன்றில் வந்த போட்டி மாபியா கொலையாளிகள் இந்த தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படும் நிலையில் பலப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த கடற்தொழில் வணிகரும் கரந்தனிய சுத்தா என்ற மாபியா முகத்தின் மூத்த சகோதரியின் கணவருமான இந்த முகம் அங்கேயே பலியானது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மாபியா தொடர்பு கொண்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் அவரது பணியகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டு சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியிலும் மாபியா முகங்களுக்குரிய தொடர்புகள் இருக்கின்றன என்ற கசப்பான யதார்த்தம் பகிரங்கப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று இன்னொரு நகரசபையான அம்பலாங்கொடை நகரசபையை மையப்படுத்தி இந்த வேட்டுக்கள் ஒலித்தன.
வெலிகம பிரதேச சபையில் வைத்து அதன் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இன்று அம்பலாங்கொடை நகர சபைக்கு அருகில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது இன்னொரு விடயம். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை அவர் தனது மாபியாக்களுக்கு எதிரான, அதாவது போதை குழுக்களுக்கு எதிரான போர் பிரகடனத்தை செய்த பின்னர் நாடளாவிய ரீதியில் இலங்கையில் தினசரி ஆயிரக்கணக்கானோர் போதை தொடர்பான குற்றங்களில் கைது செய்யப்படுகின்றனர். நேற்று மட்டும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதேபோல நேற்று முன்தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களும், அதேபோல அதற்கு முன்தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா இந்த ட்ரக் கார்த்தல்களுக்கு எதிரான போர் பிரகடனத்தை செய்த பின்னர் ஏறக்குறைய நான்காயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கடந்த சில தினங்களில் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதை மாபியா முகங்கள் மட்டுமல்ல, போதை மாபியாக்கள் ஊடாக வருமானத்தை பெற்றவர்கள் இல்லையென்றால் சட்டவிரோதமாக சொத்து குவித்தவர்கள் மீதும் தற்போது குறிவைக்கப்படுகின்றது. சொத்து குவிப்புகளை மையப்படுத்திய இந்த குறிவைப்பில் ஊழல் முறைகேடுகள் சார்ந்த அரசியல்வாதிகளும் இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் முன்னைய மைத்திரி ரணில் நல்லாட்சி காலத்தில் நிதியமைச்சின் செயலாளராக பொறுப்பில் இருந்தவரும் அன்று ரணிலின் மூத்த ஆலோசகருமாக இருந்தவருமான சரித்த ரத்வத்த இன்று ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் அதிரடியாக தூக்கப்பட்டார். போதை மாபியா மற்றும் பாதாள உலகுக்கு எதிரான ஒரு போரை கடந்த முப்பதாம் தேதி அருண்குமார திசாநாயக்கா பிரகடனப்படுத்திய நிலையில் அதற்கு பின்னர் அவர் முதன்முறையாக எதிர்வரும் ஏழாம் தேதி தான் நாடாளுமன்றத்திற்கு செல்ல உள்ளார். இதனால் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அசாதாரணமாக ரீதியில் பலப்படுத்தப்படுகின்றது, தேடுதல்கள் நடத்தப்படுகின்றன. நாடாளுமன்றத்தின் நூலகம் உட்பட்ட அதன் கட்டிடங்கள், எம்பிக்களின் ஓய்வறைகள், அவர்களின் அலுமாரிகள் உட்பட்ட அனைத்தும் இன்று சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிகின்றது. குறிப்பாக தடிமனான புத்தகங்கள் உள்ள நாடாளுமன்ற நூலகத்திலும் தீவிரமான தேடுதல் கண் வைக்கப்பட்டதாக தெரிகின்றது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் நூலகமானது பரிந்து விரிந்திருக்கும் ஒரு நூலகம். அதன் பிரதான கட்டிடத்தின் தெற்கு பகுதியில் இரண்டு தளங்களில் இந்த நூலகம் அமைந்திருக்கின்றது. கீழ்த்தளம் எண்ணாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவிலும் மேற்தளம் தொள்ளாயிரத்தி எண்ணூறு சதுர அடி பரப்பிலும் விரிந்திருக்கின்றது. சைபர் கஃபே உட்பட்ட நவீன மையங்களும் இந்த நூலகத்தில் உள்ளன. ஹன்சாட் எனப்படும் அவை குறிப்புகள் உள்ள பெரிய பெரிய கோவைகள் எல்லாம் இந்த நூலகத்தில் உள்ளதால் இந்த தடிமனான கோவைகளுக்குள் இரகசியமாக துப்பாக்கிகள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சத்தில் இன்று தேடுதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. கடந்த பிப்ரவரியில் தெற்கின் பாதாள உலக முகங்களில் ஒருவரான ganemulla sanjeewa Colombo நீதிமன்ற வளாகத்தில் போட்டு தள்ளப்பட்ட போது அதற்கு உதவிய துப்பாக்கி நீதிமன்றத்துக்குள் சூட்சுமமாக எடுத்துச் செல்லப்பட்டமைக்கு ஒரு தடிமனான புத்தகம்தான் உதவி செய்திருந்தது. ஸ்ரீலங்காவின் தண்டனை சட்ட கோவையாக அந்த புத்தகம் இருந்தது. இந்த புத்தகத்தை அன்று போலி சட்டவாளர் வேடத்தில் நீதிமன்றத்தில் நின்ற மாபியா குயினான செவ்வந்திக்கு உண்மையான பெண் சட்டவாளர் ஒருவர் வழங்கியதும், இந்த பெண் சட்டவாளரும் மாபியா தொடர்பு கொண்ட ஒரு சட்டவாளராக கருதப்பட்டு அண்மையில் அதிரடியாக கடவத்த பகுதியில் கைது செய்யப்பட்டதும் நீங்கள் அறிந்திருக்கக்கூட அறிந்திருக்கக்கூடிய விடயங்கள்.
ஸ்ரீலங்கா சிஐடியினரால் தூக்கப்பட்ட இந்த மாபியா தொடர்பு பெண் வழக்கறிஞர் தொடர்ந்தும் விசாரணைகளில் வறுத்தெடுக்கப்பட்டு வரும் நிலையில்தான் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற நூலகத்துக்குள்ளேயும் இவ்வாறாக துப்பாக்கிகள் மறைக்கப்பட்ட நூல்கள் தூங்கக்கூடுமோ என்ற ஐயமும் அச்சமும் அரச புலனாய்வாளர்களுக்கு ஏற்பட்டதால் நாடாளுமன்ற நூலகத்தில் உள்ள முப்பத்தி நான்காயிரம் நூல்களில் தடிமனான நூல்களின் மீது தேடுதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இன்று நடத்தப்பட்ட நாடாளுமன்ற தேடுதல்களுக்கு மேலதிகமாக நாளை மறுதினம் ஆறாம் தேதியும் பாதீடு சமர்ப்பிக்கப்படும் நாளான எதிர்வரும் ஏழாம் தேதியும் புதிய தேடுதல்கள் இதே நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட உள்ளமை அரசு தரப்பின் அச்சத்தின் ஒரு அளவுகோலாகவும் மாறியுள்ளது. இதற்கிடையே செவந்தி ஒரு மாபியா குயின் தான் என்பதை நிரூபிக்கும் வகையில் புதிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குறிப்பிடும் சிஐடியினர் Sevvanthi தலைமறைவாக வாழ்ந்த காலத்தில் அவரது தாயார் இலங்கையில் மரணமடைந்த போது அவரது இறுதி கிரியைகள் இடம்பெற்ற போது அது நேரலையாக செவ்வந்திக்கு காணொலியில் காட்டப்பட்டதாகவும் அவ்வாறு அந்த ஒளிபரப்பை செய்த நபர் இப்போது தேடப்படுவதாகவும் சிஐடி தரப்பு தகவல்கள் வந்துள்ளன. இவ்வாறான பரபரப்பான செய்திகள் எல்லாம் வர ஒரு நல்லிணக்க ஆறுதல் செய்தி மலையகத்தின் தெல்தோட்ட பகுதியில் உள்ள ரத்னாவளி சிங்கள பாடசாலை மாணவ மாணவியர் வடிவில் வந்துள்ளது. குறித்த மாணவ மாணவியர் பாடசாலைகளுக்கு இடையிலான பாடல் போட்டியொன்றில் அபிநயித்து பாடிய தமிழ் பாடல் ஒன்று இப்போது வைரல் எனப்படும் சமூக வலைத்தள முன்னரங்கில் இருக்கிறது. இந்த பாடலை பாடிய மாணவ மாணவியர் பிறப்பதற்கு முன்னரான இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட பாடல் இது. இயக்குனர் விக்ரமன் எழுதி இயக்கிய உன்னை நினைத்து என்ற தமிழ் திரைப்படத்தில் வந்த நான் தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா என்ற பாடல்தான் இந்த வைரல் எனப்படும் தீவிர பார்வையிடலின் மையமாக உள்ளது. சிற்பியின் இசையமைப்பில் பா விஜயின் பாடல் வரிகளில் அமைந்த இந்த பாடலை சிங்கள மாணவ மாணவியர் சரியான உச்சரிப்பில் பாடியமை பலரது பாராட்டையும் பெற்று வரும் நிலையில் இந்த பாடலுக்கு மாகாண அளவில் அந்த மாணவர்களுக்கு முதலிடமும் அகில இலங்கை அளவில் ஐந்தாவது இடமும் கிட்டியதாகவும் கூறப்பட்டது. இந்த பாடல் காட்சியை இயக்குனர் விக்ரமன் இந்தியாவுக்கு வெளியே இலங்கை உட்பட்ட நாடுகளில் எடுத்த காட்சியாக பதிவு செய்திருந்தார். இந்த காட்சி மலையகத்தின் ரம்பொட நீர்வீழ்ச்சி மற்றும் பேராதனை தாவரவியல் பூங்கா உட்பட்ட இடங்களில் எடுக்கப்பட்டதால் ஒருவேளை சிங்கள மாணவ மாணவியருக்கு இந்த பாடல் ஈர்ப்புக்குரியதாக இருந்திருக்கக்கூடும். குறைகள் சொல்ல முடியாதபடி சிங்கள மாணவ மாணவியர் பாடிய இந்த பாடல் கேட்பதற்கு நன்றாக இருந்தாலும் இந்த பாடலால் உருவாக்கப்படும் நல்லிணக்கம் எவ்வளவு தூரம் இன முரண்பாட்டு சிக்கலால் அமிழ்ந்துள்ள இலங்கைக்கு உதவும் என்பது ஒரு கேள்வி. ஏனெனில் இவ்வாறான புதிய நல்லிணக்க கதைகள் மலையக பகுதியிலிருந்து வரும் பின்னணியில் தென்பகுதியில் உள்ள அகங்கம என்ற பகுதியில் டயஸ்போரா தமிழர் ஒருவர் நடத்தும் உணவகத்தை மையப்படுத்தி இனவாத அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதான பாதக செய்திகளும் வருகின்றன. இதனால் குறித்த உணவகத்தை நடத்தும் பிரித்தானிய டயஸ்போரா தமிழர் அந்த உணவகத்தை மூடும் நிலைக்கு வந்துவிட்டதான செய்திகளும் கவலைக்குரியதாக வருகின்றன. சிங்கள மாணவ மாணவியர் பாடிய இந்த தமிழ் பாடல் இலங்கை தீவின் ஒரு புதிய நல்லிணக்க காட்சியாக வந்தாலும் ஒப்பீட்டு ரீதியில் இன முரண்பாட்டின் மரபணுவில் தென்னிலங்கை அதிக வீரியத்துடன் இருப்பதை இப்போதைக்கு யாராலும் மறுத்து கொள்ளவே முடியாது.